தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், முக்கியமான மாற்றம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மேல் விழப்பண்ணினார். ஏசாயா 53:6. இங்கே நமக்கு ஒரு ஆய்வினுடைய சான்றை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எதை பற்றி அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பெரும்பாலும் வெள்ளை முடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு கவலையும் கூடவே சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதற்காக அநேகர் அந்த வெள்ளை முடியை மறைக்கணும் அப்படின்றதுக்காக டை என்பதை பயன்படுத்துகிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நச்சுக்கள், அதாவது தேவையில்லாத மோசமான நச்சு பொருட்கள் இதில் பயன்படுத்தப்படுகிறது. அது ஆரோக்கியம் கிடையாது அப்படின்றத ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அதை விட கொஞ்சம் பாதுகாப்பான ஒரு டையை கண்டுபிடிக்கிறாங்க, நிறம் மாற்றிய கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு டைம் தெளிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் 30 முறை குளித்தாலும் அது என்ன பண்ணாதாம்மா, போகாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அங்கே வைக்கிறாங்க. சாதாரண நிறம் மாறுறதுக்கு, அதாவது நம்ம உடல் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களையும் அந்த நிறம் மாற்றம் படுவதற்கு பலவிதமான பொருட்கள் வந்திருக்கிறது. ஆனால் நம்முடைய பாவத்தை நம்மால் ஒருபோதும் மாற்ற முடியாது. அதை மாற்றுவதற்கு தான் பரலோகத்தினுடைய எஜமானாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமிக்கு அவர் வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து நம்ம மேலே விழுந்த பாவத்தை அவர் தான் மேலே எடுத்துக்கொண்டு அந்த பாவத்திலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வந்தார். அதான் ஒரு வசனம் இப்படியாக சொல்லுவோம், எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புல்லையும் மாற்றக்கூடுமானால் நான் தீமை செய்ய பழகிய நீங்களும் நன்மை செய்யக்கூடும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவார். அப்படின்னு சொன்னால் மனுஷங்க நன்மை செய்கிறவங்க கிடையாது, தீமையும் பாவத்தை செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவங்களுக்கு பதிலாக தான் தேவன் அவங்களுடைய மரணத்தை தான், அவங்களுடைய பாவத்தை தான் தாம் மேலே அவர் என்ன பண்ணார், சுமந்து கொண்டார் என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். சர்வ லோகத்தினுடைய பாவமும் இயேசு கிறிஸ்து மேலே வந்துடுச்சு. கற்பனையை மீறினது நம்ம, ஆனால் கடைசியில் தண்டனை இயேசுவுக்கு போய் சேர்ந்துருச்சு. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பாவத்தை அவர் மேலே எடுத்துக்கிட்டதுனால அவர் பாவம் செய்யாதவர், பாவத்தை அறியாதவர் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுது. ஆனால் இப்போ ஜனங்கள் அவரை எப்படி தெரியுமா பார்த்தாங்க, அவரை அக்கிரமக்காரர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களை பார்த்தார்கள். அந்த ஒரு வார்த்தையை அவர் தாமேல எடுத்துக்கிட்டார். காரணம் என்னன்னா, நம்மளுடைய மீறுதலுக்காகவும் நம்மளுடைய பாவங்களுக்காக இதையெல்லாம் அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டார். அக்கிரமம் செய்யாத அவர் அக்கிரமக்காரர் என்று பேர் வாங்குவதற்கு நாம் அவரை உள்ளாக்கினோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு ஒரு பாவமும் செய்யவில்லை அப்படின்னு சொன்னார். அதனால தான் அவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நமக்கு விடுதலையும் கொடுத்து பாவம் செய்யாத ஒரு குணத்தையும் அவர்னால தான் கொடுக்க முடியும் என்பதை, அந்த தன்மையை கொடுக்க முடியும் என்பதை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். அதை தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதே போலதான் வேதாகமத்தில் அநேகர் பாவம் செய்து மனம் திரும்பிய போது சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று தாவீது சொன்னதாக அங்கே நாம் பார்க்கின்றோம். வேதாகமத்தில் அநேகர் பாவம் செய்து மனம் திரும்பி இருக்கிறார்கள். தேவன் அவர்களோடு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, குணத்தை மாற்றக்கூடியவர்களாக, நல்ல குணத்தை தந்தவராக அங்கு செயல்படுகிறார். இந்த மீட்பு அது அவர்னால நடந்துச்சு, இந்த மாற்றம் அவர்னால வந்துச்சு. அதான் பரலோகத்தினுடைய எல்லா விதமான ராஜா என்கிற அந்த அந்தஸ்து எல்லாம் அவர் விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம இந்த பூமியில 4 பேர்கிட்ட வசம்பா பேச்சு வாங்கிக்கிட்டு 4 பேர் ஏளனமா பேசினாங்க, தூசிச்சாங்க. அவருக்கு சாப்பாடு இல்லாம இருந்துச்சு, தண்ணி இல்லாம இருந்தது, நடந்தே போகணும், வெயில்னால பலவிதமான சோதனைகளை எல்லாம் மனுஷனை போல அவர் சகிக்க வேண்டியதே கிடையாது. ஆனா நமக்காக சகித்தார் என்று சொன்னால் மாற்றம் அவர் வேண்டும் என்று நம்மிடத்தில் விரும்புகிறார். அதற்காகத்தான் தேவன் இவ்வுலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் உங்களுக்குள்ளாகவும் எனக்குள்ளாகவும் தேவனுடைய மாற்றம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் நமக்கு செய்த அந்த மரணத்தினுடைய அன்பை நாம் ருசி பார்த்து அவருக்கு உண்மையாக வாழ்ந்து நமக்குள்ளாக மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பரலோகத்தின் தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொள்வோம். அவருக்கு உண்மையாக வாழ்வோம். ஆமென்.